நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் நம்ம தினம் வந்து ஒரு மூலிகையை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அந்த வகையில் இன்றைக்கும் வந்து ஒரு அற்புதமான ஒரு மூலிகை நம்ம வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அந்த மூலிகையோட பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா பற்பாடகம். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் ரொம்ப அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது. இந்த மூலிகை பற்றின அற்புதங்கள் வந்து ரொம்ப ஏராளமானது. இதை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஆச்சரியமான பல தகவல்கள் இதில் கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பற்பாடகம் வந்து என்ன மாதிரியான பண்புகளை கொண்டது, அது எதற்காக நம்ம பயன்படுத்துகிறோம்? நண்பர்களே, இதுதான் வந்து பற்பாடகம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தரையை ஒட்டின மாதிரி வந்து இலைகள் விரிந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் வந்து பற்பாடகம். இது ஃபுல்லாகவே வந்து பற்பாடகம். இங்கே அது போல் ஏராளமான செடிகள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் ரொம்ப அதிகமான அளவில் விற்பனை ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகையினுடைய பண்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏராளமானதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய காய்கள் வந்து இப்படி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா மணிமணியாக இருக்கும், அழகாக பார்க்குறதுக்கு. இது அந்தளவுக்கு அற்புதமான ஒரு மூலிகை இது. சரி, இதனுடைய பயன்பாடுகள் என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து உடல் சூட்டை தணிக்கும், உடலில் இருக்கக்கூடிய துர்நாற்றத்தை எடுக்கும். அதே போல் வந்து உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து வெளியே கொண்டு வரும். குறிப்பாக வந்து கண்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இதை விட அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மூலிகையோடு சேர்ந்து இது பணிபுரிய ஆரம்பிக்குதோ அந்த மூலிகையோட பண்புகளை ஒற்றவாறு இது பணிகளை செய்யும். அதாவது வந்து இப்போ நீங்கள் கீழா நிலை எடுத்துக்கிறீங்க, அதை வந்து நீங்கள் வந்து மஞ்சள் காமாலை அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதனோட இதையும் சேர்த்து கொடுக்கலாம். ஆடாதோட எடுத்து நீங்கள் கர்ப்ப கோளாறுகளை கொடுக்குறீங்க அப்படின்னா அதனோட இதையும் வந்து சேர்த்து கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு கிரியா ஊக்கியாக வந்து செயல்படக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு மூலிகை. சரி, இதனுடைய நேரடி பயன்பாடுகள் என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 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 மூலிகையை வந்து நீங்கள் நேரடியாக அப்படியே எடுத்து அரைச்சி பால் விட்டு அரைச்சி உச்சந்தலையில் வந்து நீங்கள் தேய்ச்சி ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் அப்படி இருந்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உஷ்ணத்தையும் வெளியே கொண்டு வந்துருங்க. இது ஒட்டுமொத்த உஷ்ணத்தையும் வெளியே கொண்டு வந்துடும். அதே போல் வந்து கண்களுக்கு வந்து நல்ல பார்வையை கொடுக்கக்கூடியது. இந்த மங்கலான பார்வை, மாலை கண் நோய், இது மாதிரியான நோயாளிகளுக்கு ஏற்ற ஒரு வரப்பிரசாதமான ஒரு மூலிகை தான் இந்த பற்பாடகம். இதனுடைய இந்த மணிமணியாக இருக்கக்கூடிய இந்த விதைகள் வந்து பெருவாரியாக சேகரிக்கப்பட்டு நாட்டு மருந்து கடைகளில் வந்து விற்பனை ஆகுது. இது இந்த இந்த விதைகளை தான் வந்து அதிகமாக வந்து சேகரம் பண்ணி விற்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து நிறைய மூலிகைகளோடு சேர்த்து இது வந்து உடன் மூலிகையாக இது வந்து பயன்படுத்தப்படுகிறது. இந்த மாதிரியான மூலிகைகள் வந்து பயன்படுத்தும் போது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சுத்தம் ஹீட்டு மொத்தத்தையும் எடுத்துரும். இதில் இன்னொரு விசேஷம் இருக்குது. இது இந்த பற்பாடகத்தை வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு இருக்குது பார்த்திங்களா, பச்சை பயிறு ஊற வச்சு அதனோடு சேர்ந்து நல்லா அரைச்சி இதை வந்து நீங்கள் உச்சந்தலையில் வந்து தேய்ச்சி 20 நிமிஷம் கழித்து குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால், அதே போல் வந்து நீங்கள் உடல் இருக்கக்கூடிய அக்குள், அரையாப்பு இந்த மாதிரி பிறப்புறுப்புங்களில் ஓரமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துங்கள்லாம் வந்து தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய துர்நாற்றம் விலகும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சொறி, சரங்கு, படை, தேமல் இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மாறும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது. இதை வந்து நீங்கள் உச்சந்தலையில் பாலில் அரைச்சி தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களோட உடல் சூடு மொத்தம் தணியும். கண் பார்வைக்கு மிக அற்புதமான ஒரு மூலிகை இது. இதை விட இன்னொரு விசேஷம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு வந்து ஜுரம் வந்துடும். எதுக்காக வந்துச்சுன்னே தெரியாது, பயந்துருப்பாங்க, ஜுரம் வந்திருக்கும், தலைநோவில் ஜுரம் வந்திருக்கலாம், தண்ணியில் நனைஞ்சு ஜுரம் வரலாம், மழையில் நனைஞ்சு ஜுரம் வரலாம், இப்படி பலவிதமான ஜுரங்கள் வந்து நிறைய வருது இல்லையா? அந்த மாதிரி நமக்கு தெரியாமல் என்ன மாதிரியான ஜுரம்னு நமக்கு தெரியாமல் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால், அது விட்டு விட்டு வந்துகிட்டே இருக்குது, 2-3 நாளாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது வந்து ஒரு கைப்பிடி இலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இலை இருக்குல்ல, இந்த இலையை போல் வந்து ஒரு 2-3 செடி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு கைப்பிடி இலையை எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து ஃபில்டர் பண்ணி 2 பாலாடை, குழந்தைகளுக்கு வந்து ஒரு பாலாடை, பெரியவங்களுக்குன்னா 2 பாலாடை அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு முறையற்ற ஜுரமாக இருந்தாலுமே கூட தொடர்ந்து 3 நாள் நீங்கள் கொடுக்குறப்ப கண்டிப்பாக வந்து குணமாகிடும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு கொண்டது தான் இந்த பற்பாடகம். ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இது வந்து ஏராளமாக வயல்வெளிகளில் கிடைக்குது. இதுக்குன்னு நீங்கள் மெனக்கெட்டு எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. ஆனால் அதிகப்படியாக வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில், அதாவது சித்த நாட்டு மருந்து கடைகளிலும் சரி, யுனானி ஆயுர்வேதிக் கடைகள்லையும் வந்து அதிகப்படியாக விற்பனை ஆகக்கூடிய ஒரே ஒரு மூலிகை இது மட்டும்தான். இதை தான் வந்து ரொம்ப ஸ்டாக் அதிகமாக வச்சுருப்பாங்க. இது ரொம்ப சாதாரணமாக வயல்வெளிகளில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இது. இதுக்காக நீங்கள் மெனக்கெட்டு காடு மலையெல்லாம் தேட தேவையில்ல. இந்த மாதிரி சாதாரண வயல்வெளிகளில் பார்த்தீங்கன்னாவே கிடைக்கும். இது ரொம்ப அபூர்வமான ஒரு மூலிகை. இது பார்க்கும்போது நிறைய பேர் நம்ம சாதாரணமாக கடந்து போயிடலாம். ஆனால் இதனுடைய தன்மை வந்து அழகாக பணிபுரியக்கூடியது. இது நிறைய பல விஷயங்களுக்கு வந்து பயன்படுது. குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம பயன்படுத்துகிற மூலிகைகளில் எத்தனையோ மூலிகைகள் நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த மூலிகையினுடைய வீரியம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக ஆகணும் அப்படின்னா இந்த மூலிகை தான் வந்து சித்த மருத்துவர்கள் வந்து பயன்படுத்துவாங்க. இந்த மூலிகை வந்து அந்தளவுக்கு அற்புதமான ஆற்றல் கொண்டது. மிக மிக ரொம்ப அபூர்வமாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை இது. ரொம்ப சாதாரணமாக கிடைக்கும். மணற்பாங்கான இடங்களில் அதிகமாக விளையக்கூடியது இது. இதை நீங்கள் சேகரம் பண்ணி நிழலில் காய வச்சு பொடி பண்ணியும் வச்சுக்கலாம். இந்த பொடியை கூட வந்து தலையில் அரைச்சி குளிக்கலாம். அப்படி குளிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா உடல் சூடு தணியும், கண்களுக்கு நல்ல பார்வை உள்ளதாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி மாலைக்கண் நோயாளிகளுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு ஆற்றல் கொண்டது. அதிகமாக வந்து கண்ணாடி அணிஞ்சிட்டே இருக்காங்க, கண் எரிச்சலாக இருக்குது, கண்ணில் வந்து தண்ணி வடியுது, கண் ரெட்டாகி போகுது. சில பேருக்கு வெயிலில் போயிட்டு வந்தாங்கனாக்கா அவங்களுக்கெல்லாம் வந்து கண் ரெட்டாகிடும், ஒரு மாதிரி தண்ணி வடியும். அந்த மாதிரியான நபர்கள் இதை உச்சந்தலையில் தேய்ச்சி குளிக்கலாம். அந்த மாதிரி தேய்ச்சி குளிக்கிறப்ப பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கண்கள் இருக்கக்கூடிய சூடு, கபால சூடுன்னு சொல்லக்கூடிய மண்டை சூடு தணியும். அதே மாதிரி சில பேர் வந்து தலைநோவுக்காக வேண்டி கண்ணாடி போடுவாங்க. காரணம் வந்து சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க மருத்துவர்கள்னாக்கா, அவங்களுக்கு வந்து மண்டையில் வந்து நீரேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஆண் பெண் இருபாலருமே வந்து என்ன செய்யலான்னு கேட்டால், இந்த பற்பாடகத்தை நீங்கள் எடுத்து இந்த பற்பாடகத்தை வந்து நல்லா அரைச்சிட்டு பச்சை பயிறு, முளை கட்டிய பச்சை பயிறு எடுத்து அதுலேயும் அதனோடு சேர்த்து வச்சு அரைச்சிங்க. அரைச்சிட்டு இதை வந்து நீங்கள் உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் இருந்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன இந்த அத்தனை பிரச்சனைகளும் கண் நோய் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து மாறும். அதே மாதிரி இந்த ஒற்றை தலைவலியெல்லாம் கண்ணாடி போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இந்த தலைவலி வராமல் இருக்கிறதும் இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப அபூர்வமாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இந்த பற்பாடகத்தை வந்து நீங்கள் ரசமணைகி கட்டுறதில் வந்து அற்புதமான செயலாற்றக்கூடியதுங்குது. நிறைய சித்த மருத்துவர்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம் வந்து இதில் அடங்கியிருக்கு. அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த தழையை வந்து நீங்கள் சாதாரணமாக வந்து நீங்கள் எடுத்து உள்ளங்கையில் வச்சு கசக்குனீங்க அப்படின்னு சொன்னால் பசை போல் வந்து இது வந்து வெளிப்படும். இந்த பசை தான் வந்து பார்த்திங்கன்னா ரசத்தை வந்து கட்டுறதுக்கு ரொம்ப வல்லமை கொண்டது. அதே மாதிரி வந்து செம்பில் இருக்கக்கூடிய களிம்பை எடுக்கக்கூடியது. ரசவாதம் செய்யக்கூடிய எத்தனையோ மருத்துவர்கள் இதை வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதை பற்றின விவரம் வேணுன்றவங்க தாராளமாக கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது இது இந்த மூலிகை யாருக்கு தேவைப்படுதோ சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் தொடர்பு கொண்டிங்கன்னா நாம் அவங்களுக்கு மொத்தமாக வேணாலும் அனுப்பி வைக்கலாம். இல்லை ஒரு தனிப்பட்ட நபருடைய பிரயோகத்துக்காக வேண்டி வேணும்னாலும் இது உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி அனுப்பி வைக்கலாம். இது மட்டும் அல்லாது இன்னும் ஏனைய எத்தனையோ மூலிகைகள் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறப்ப இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மூலிகைகளை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான மூலிகைகள் உங்களுக்கு பக்கத்தில் தான் இல்லை, எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்மளுடைய சேனல் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மூலிகைகள் வந்து இதனுடைய தன்மை மாறாமல், இதனுடைய குணம் மாறாமல் அப்படியே இதை பதப்படுத்தி உங்களுக்கு கரெக்டாக அனுப்பி வைப்போம். அதே போல் வந்து இது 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 மட்டுமல்லாது இது போன்ற எத்தனையோ எண்ணற்ற மூலிகைகள் தேவைப்படக்கூடிய நபர்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். இந்த பற்பாடகம் வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்றது உங்களுக்கு நல்லாவே சொல்லியிருக்கேன். இதில் இன்னும் வேறு எதுனா சந்தேகம் இருக்குது, இதில் இதை பற்றி இன்னும் நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் தொடர்பு கொண்டுங்க. அல்லது இந்த என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் சம்மந்தமாக கேள்வி கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு புரியும்படி இன்னும் தெளிவாகவும் அழகாகவும் நான் சொல்ல தயாராக இருக்கேன். அதே போல் வந்து நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற எண்ணற்ற அற்புதமான அரிய வகை மூலிகைகள் உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து அறிமுகப்படுத்திகிட்டே இருக்கோம். இதில் உங்களுக்கு வேறு எதனா சந்தேகம் இருந்ததுன்னா நேரடியாக தொடர்பு கொண்டும் நீங்கள் கேட்கலாம், அலைபேசி வழியாகவும் கேட்கலாம்.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உபயோகமான பல விஷயங்கள் தான் இதில் சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரொம்ப பிடிச்சதுன்னா ஒரு லைக் அப்படியெல்லாம் கொடுங்க. தொடர்ந்து பாருங்கள் சேனலை. கண்டிப்பாக இது போல் ஏராளமான மூலிகைகள் உங்களுக்கு தொடர்ந்து அணிவகுத்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மூலிகைக்கு அப்புறமா வந்து இது போன்ற இன்னொரு அற்புதமான ஒரு மூலிகையை நான் உங்களுக்கு படம் பிடிச்சி காட்டுறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.